சிவாய நம. திருச்சிற்றம்பலம். manuneethi கண்ட புராணம். பலர் புகழ் நிறைந்த மலர் தலையுலகில் சித்திக்கு ஒரு விதையாக விளங்குவது தென்னாடு. தென்னாட்டில் காவிரி நதியால் வளம் பெற்று உளங்குளிர திகழ்வது சோழவள நாடு ஆகும். முத்தமிழ் பயிலும் இத்திருநாட்டிற்கு தலைநகராகவும் சோழ மன்னர்கள் தொன்று தொட்டு அரசு புரிந்து வந்ததாகவும் நிலமகள் திருமுகம் போன்ற சோநாட்டிற்கு திலகம் போல் அழகு செய்வதாகவும் பொலிந்து செய்வது திருவாரூர். தியாகேச பெருமான் எழுந்தருளியுள்ள திருத்தலம் திருமகள் வழிபட்டதனால் கமலாலயம் என்று பெயர் பெற்றது. சொன்ன நாட்டிடை தொன்மையின் மிக்கது மன்னு மாமலரால் வழிபட்டது. வன்னியாறு மதிப்பொது செஞ்சடை சென்னியார் திருவாரூர் திருநகர். திருவாரூரில் இடையராது வேத ஓசையும் வீணையின் ஓசையும் சோதிவானவர் தோத்திர ஓசையும் மாதர் ஆடல் மணி ஓசையும் கீத ஓசையுமாய் கிளர்வுறும். அறச்சாலைகளும் மலர் சோலைகளும் அரிய நீதிகளும் பெரிய வீதிகளும் சிறந்த காவணங்களும் உயர்ந்த ஆவணங்களும் ஞான மடங்களும் நிறைந்திருந்தன. செந்தமிழ் பாடல்களை கிள்ளைகள் பாடும், பூவைகள் கேட்கும். இத்தகைய நலம் பல உடைய ஆரூரரை ஆதித்தன் குலத்திலே வந்த மனுச்சோழர் என்னும் மன்னர் பெருமான் அறநெறி வழுவாது ஆண்டு வந்தார். அம்மனுவேந்தனுக்கு இன்சொல்லும் கனிந்த உள்ளமும் சிவபக்தியும் அறப்பண்பும் அணிகலன்களாக அமைந்திருந்தன. அவர் இடமறிந்து காலமறிந்து செயலறிந்து ஒரு கருமத்தை செய்வார். மதிநுட்பமிக்க அமைச்சர் பலர் அவரை சூழ்ந்திருந்தனர். மண்ணுயிர்களை தன்னுயிர் என கருதி நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயர்த்தே மலர்தலை உலகம் என்ற திருமொழிக்கு இலக்கியமாக விளங்கினார். தூய்மையும் வாய்மையும் உடைய அத்திருமன்னர் நாடோறும் தியாகராஜ பெருமான் திருக்கோயிலுக்குள் சென்று மனம் மொழி மெய் என்ற மூன்று கரணங்களாலும் வழிபடுவார். அவருடைய கரம் ஈந்து சிவந்தது. அவர் உள்ளம் பல கலைகளை ஆய்ந்து சிவந்தது. எண்ணில்லாத அறங்களை புரிந்து மகம் பல ஆற்றினார். புற்றிடங்கொண்ட புராந்தகருடைய வழிபாட்டிற்கு வேண்டிய பல சாதனங்களின் பொருட்டு நிலங்களையும் ஊர்களையும் இறையிலியாக வைத்தார். இங்கனம் அழகிலா புகழுடன் உலகெலாம் பறக்கும் மனுநீதி சோழ மன்னருக்கு மகப்பேறு வாய்த்துள்ளது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த மன்னனுக்கு குழந்தை பேறு இல்லை. தனக்கு பிறகு நீதி நெறியை நிலைநிறுத்தி ஆளும் மன்னனை பெறாது உலகிலுள்ள உயிர்கள் துன்புறுமே என்று தான் துன்புற்றார். தனக்கு ஒரு மைந்தன் வேணும், தனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கவில்லை. தனக்கு பிறகு நீதி நெறியை நிலைநிறுத்தி ஆளும் மன்னன் வேண்டும் அப்படின்னு அவர் நினைச்சார். மேலும் பல பல அறங்களை செய்தார். தனது மனைவியாருடன் விரதம் பல நோற்றார். காலையும் மாலையும் தியாகேச பெருமானை தொழுது, அருட்கடலே, ஆழமுண்ட நீலகண்டரே, முருகவேலை பெற்ற முழுமுதற் கடவுளே, எனக்கு பின் இவ்வையகம் ஆளும் புதல்வனை தந்தருள்வீர் என வேண்டினார். வேண்டுவார் வேண்டுவதை வழங்கும் வள்ளல் பெருமான் திருவருள் புரிந்தருளினார்.
வலம்புரிஞ்சங்கு ஆணிமுத்தினை கருக்கொண்டது போல் மன்னனுடைய மனைவியார் கருவுற்றனர். திருவாரூரால் இறைவன் திருவருளால் கரு வளர்ந்து நாளும் கோளும்.